மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷா அவர்கள் தமிழகம் வந்து போனதுக்கு அப்புறமா தமிழக அரசியல் களத்துல ஏகப்பட்ட மாற்றங்கள் நடந்திருக்கு. நம்முடைய அமித்ஷா அவர்கள் தமிழகத்துக்கு எப்போ வந்தாலும் இங்க ஒரு பெரிய அதிர்வலையை ஏற்படுத்திட்டு தான் போவாரு. இது எல்லாமே நமக்கு நல்லாவே தெரிஞ்சதுதான். அமித்ஷா அவர்கள் இப்ப சமீபத்துல தமிழகத்துக்கு வந்திருந்தார் இல்லையா, அவரு தமிழகத்துக்கு வருவதற்கு முன்னாடி தமிழகத்துடைய அரசியல் களம் எப்படி இருந்துச்சு? பாஜக மற்றும் அதிமுக இவங்களுடைய கூட்டணி உறுதியானதுக்கு அப்புறமா நம்ம திமுக எப்பவுமே பண்ணுவாங்க இல்லையா, அந்த காலத்துல இருந்து இப்போ வரைக்கும் பண்றாங்க இல்லையா, அத மாதிரியான ஒரு மோசமான அரசியலை பண்ணியிருந்தாங்க. ஏகப்பட்ட அவதூறுகளை திமுகவுடைய கொத்தடிமைகளை வச்சு இங்க பரப்பிட்டு இருந்தாங்க. அவங்க கூட்டணிக்குள்ளேயே ஆயிரத்தி எட்டு நொல்ல நோட்டைகள் இருக்கும் பொழுது அதை பத்தி எல்லாம் பேசாம அவங்க கிட்ட இருக்கக்கூடிய ப்ராப்ளம்ஸை சால்வ் பண்ணாம அவங்க தொடர்ந்து என்ன பண்ணிட்டு இருந்தாங்க, அதிமுக பாஜக இடையே சண்டை நடந்துட்டு இருக்கு, அந்த கூட்டணி நிக்கவே நிக்காது, நிலைக்கவே நிலைக்காது, அந்த கூட்டணிக்குள்ள இருக்கிறவங்க வெளியே வந்துருவாங்க அப்படின்ற மாதிரி தொடர்ந்து திமுகவின் கொத்தடிமைகளை வச்சுக்கிட்டு இந்த அதிமுக பாஜக கூட்டணி குறித்து வதந்திகள் தான் பரப்பிட்டு இருந்தாங்க. அதிமுக கூட்டணியை பிளவுபடுத்தணும், அந்த கூட்டணியை எப்படியாச்சும் உடைக்கணும்னு சொல்லி ஏகப்பட்ட சதி வேலைகளை பார்த்துட்டு இருந்தாங்க. அந்த நேரத்துல அவங்களுக்கு தோதா இருந்த இன்னொரு மேட்டர் என்ன தெரியுமா, பாமகக்குள்ள ஒரு சண்டை நடந்துட்டு இருந்தது பாருங்க. அதுதான் ராமதாஸ் மற்றும் அன்புமணி ராமதாஸ் இவங்க ரெண்டு பேருமே வெளிப்படையா சண்டை போட்டுக்கிட்டாங்க. பாமகக்குள்ள நடக்கக்கூடிய அந்த ஒரு சண்டையை வச்சுக்கிட்டு திமுக மற்றும் திமுக உடைய கொத்தடிமைகள் அவங்க எல்லாருமே தமிழகத்துல என்ன மாதிரியான நெரேட்டிவை செட் பண்ணாங்க, பாமக அதிமுக கூட்டணியில இருந்து வெளியே வந்துடும், பாஜகக்கும் பாமகக்கும் செட்டே ஆகாது, அவங்களுக்குள்ள ஒத்தே வராது, சண்டை போட்டு வெளியே தான் வர போறாங்க, பாமகக்குள்ள நடக்கக்கூடிய இந்த ஒரு சண்டைக்கு காரணமே பாஜக தான், அமித்ஷா தான், அண்ணாமலை தான் அப்படின்ற மாதிரி என்னென்ன கர்மாந்திரத்தையோ பேசிட்டு இருந்தாங்க. அதே நேரத்துல தேமுதிக தலைவர் பிரேமலதா இருக்காங்க இல்லையா, அவங்க என்ன பண்ணிருந்தாங்க, அதிமுக எங்களுக்கு துரோகம் பண்ணிட்டாங்க, ராஜ்யசபா சீட்டு தரேன்னு சொல்லி எங்களை ஏமாத்திட்டாங்க அப்படின்ற மாதிரி அதிமுகவுக்கு எதிராக சில குற்றச்சாட்டுகளை முன்னெடுத்து வச்சிருந்தாங்க. ஆல்ரெடி திமுக இந்த அதிமுக பாஜக கூட்டணியை உடைக்கணும், நமக்கு எதிராக யாரும் பெருசா கூட்டணி வச்சிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக ஏகப்பட்ட வேலைகளை பார்த்துட்டு வந்துட்டு இருக்காங்க. அந்த இடத்துல பிரச்சனை இல்லைன்னாலும் அங்க பிரச்சனை இருக்கு, அவங்களுக்குள்ள சண்டை நடந்துட்டு இருக்கு அப்படின்ற மாதிரியான விஷயத்த பரப்பிட்டு தான் இருந்தாங்க. கரெக்டா பாருங்க, அந்த நேரத்துலதான் பாமக, தேமுதிக, இன்னும் ஒரு சில பேர்லாம் அதிமுக கூட்டணிக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு சில பேர்லாம் திமுகக்கு தோதாக அவங்களுக்கு ஏத்த மாதிரியான விஷயத்த பண்ணிட்டு இருந்தாங்க. அப்பதான் திரு குருமூர்த்தி அவர்கள் பாமக தலைவரை சந்திக்க போறதா செய்தி வந்திருந்தது. அதுக்கப்புறமா அமித்ஷா அவர்களும் வந்தாரு. இது எல்லாமே நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறமா திமுகவுடைய கனவுல, அந்த கனவுல நாலு லோடு மண்ணள்ளி போட்டு சமாதி கட்டின மாதிரி ஒரு தரமான சம்பவம் நடந்திருக்கு. அதிமுக கூட்டணியிலிருந்து பாமக மற்றும் தேமுதிக இவங்க ரெண்டு பேருமே வெளியே வந்துடுவாங்க, இவங்க ரெண்டு பேருமே திமுக கூட்டணியில தான் வந்து சேர போறாங்க அப்படின்ற மாதிரியான நெரட்டிவ் செட் பண்ணிட்டு இருந்தாங்க இல்லையா, அவங்களுடைய வாயை அடைக்கிற மாதிரி பாமக மற்றும் தேமுதிக இவங்க ரெண்டு பேருமே இப்ப திமுகவுக்கு எதிராக களத்துல இறங்கியிருக்காங்க. என் முடிவில் மாற்றங்கள் ஏற்பட்டுள்ளது அப்படின்ற மாதிரி திரு ராமதாஸ் அவர்கள் சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறமா திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் அவர் என்ன பண்ணிருக்காரு, அவர் என்ன பண்ண போறாரு, திமுக ஆட்சி காலகட்டத்துல நடந்த அவலங்களை குறித்து மக்கள் கிட்ட நான் எடுத்து சொல்ல போறேன், நான் ஒரு பயணம் மேற்கொள்ள போறேன் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயத்தை இப்போ இப்போ சொல்லியிருக்காரு. அதே மாதிரி தேமுதிக தலைவர் பிரேமலதா அவங்க என்ன சொல்லியிருக்காங்க, கண்டிப்பா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கூட்டணி ஆட்சி தான் அமைக்கும், திமுக வரத்துக்கு வாய்ப்பே கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. நீங்க சோசியல் மீடியால பாத்திருக்கலாம், நிறைய இடங்களை கூட பாத்திருக்கலாம், தாத்தா காலத்து திமுக தெரியுமா, தாத்தா காலத்து திமுக தெரியுமா அப்படின்ற மாதிரி இப்போ இங்க இருக்கக்கூடிய இந்த கொத்தடிமைகள்லாம் பேசுவாங்க. அந்த தாத்தா காலத்து திமுக நடந்த மாதிரியான கேவலமான மோசமான அரசியலை விட இப்போ சமீபத்துல தமிழகத்துல இந்த திமுக உடைய கொத்தடிமைகள் ரொம்ப ரொம்ப மலிவான அரசியல் பண்ணிட்டு இருந்தாங்க. அமித்ஷா அவர்கள் வருவதற்கு முன்னாடி வரைக்கும் அவங்க பண்ணிட்டு இருந்த அந்த மலிவான அரசியல் மூலியமா பாஜக மற்றும் அதிமுக கூட்டணியை நாம உடைக்கலாம், உடைக்க முடியும் அப்படின்றத அவங்க நம்புனாங்க. ஏகப்பட்ட பிளான்ல வேற போட்டு வச்சிருந்தாங்க. பட் அது எதுவுமே இப்ப நடக்கவே இல்லை. திமுகவுடைய கனவு பகல் கனவா மாறிடுச்சு. இவ்வளவு நாள் திமுக என்ன பண்ணிட்டு இருந்தாங்க, மற்ற கட்சிகளை குறித்தும் மற்ற கூட்டணிகளை குறித்தும் அவதூறுகள் பரப்பிட்டு இருந்தாங்க. அவங்களுடைய கொத்தடிமைகளை வச்சுக்கிட்டு ஏகப்பட்ட வதந்திகளை பரப்பிட்டு இருந்தாங்க. அந்த கூட்டணிக்குள்ள நடக்கக்கூடிய பிரச்சனைகள் குறித்து மட்டும் பேசிட்டு இருந்தாங்க. ஆனா இப்போ திமுக கூட்டணிக்குள்ள பிரச்சனை ஆரம்பமா இருக்கு, அதிகமா இருக்கு. கம்யூனிஸ்டுகள் மற்றும் விசிகா இவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா வெளிப்படையாவே திமுகவை விமர்சனம் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. சமீபத்துல கம்யூனிஸ்டுகள் என்ன சொல்லியிருந்தாங்க, நாங்க போன முறை வாங்கின மாதிரி குறைவான சீட்டுகளா வாங்க மாட்டோம், கண்டிப்பா இந்த முறை நாங்க அதிகமான சீட்டுகளை தான் வாங்குவோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. விசிகாவும் பாத்தீங்கன்னா அதே மாதிரியான கருத்து தான் சொல்லியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேர்தல்ல திமுக உடைய கூட்டணி கட்சிகளுக்கு திமுக ரொம்ப ரொம்ப கம்மியான சீட்டுகளை மட்டும்தான் ஒதுக்கி இருந்தாங்க. அவங்களுக்கு ஆட்சியில பங்கும் வேற தரல. இது வரைக்கும் தமிழகத்துல எந்த ஒரு அரசியல் கட்சிகளும் ஆட்சியில பங்கு கொடுத்ததே கிடையாது, கூட்டணி கட்சிகளுக்கு பங்கே கொடுத்தது கிடையாது. பட் இப்போ பாத்தீங்கன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் பாத்தீங்கன்னா வேற மாதிரி இருக்க போகுது. கண்டிப்பா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வரக்கூடிய ஒரு ஆட்சியானது கூட்டணி ஆட்சியா தான் இருக்கும் அப்படின்ற மாதிரி எல்லாருமே சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க. திமுகவை பொறுத்த வரைக்கும் இந்த கூட்டணி ஆட்சி அப்படின்ற பிரச்சனை வரத்துக்கு வாய்ப்பே கிடையாது. ஆனா என்ன, எங்களுக்கு சீட்டு அதிகமா வேணும் அப்படின்ற மாதிரியான பிரச்சனை மட்டும் எல்லாருமே பண்ணுவாங்க. திமுக கூட்டணியில இருக்கக்கூடிய எல்லா கட்சிகளும் பண்ணுவாங்க. உண்மையாலேயே அதிமுக கூட்டணியை விட திமுக கூட்டணியில தான் ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்கு. வெளிப்படையாவே அவங்க பிரச்சனை பண்றாங்க, திமுகவுக்கு எதிரான விமர்சனங்களை முன்னெடுத்து வைக்கிறாங்க. திமுக ஆட்சியில நடந்த விஷயங்களுக்கு எதிராக அவங்க போராட்டம்ல வேற பண்ணிருக்காங்க. ஆனாலும் தமிழகத்துல இருக்கக்கூடிய ரெட் லைட் மீடியா, இங்க இருக்கக்கூடிய இந்த மீடியாக்கள் அது குறித்துள்ள வாயை திறந்து பேசுறதே கிடையாது. சொல்லி வச்ச மாதிரி எல்லா ஊடகங்களும் பின் டிராப் சைலண்டா தான் இருக்காங்க. அதே மாதிரி இந்த ரெட் லைட் மீடியா இன்னொரு கேவலமான வேலையும் பார்த்து வச்சிருக்காங்க. அமித்ஷா அவர்கள் மதுரையில பேசும் பொழுது திமுக ஆட்சியில நடந்த ஊழல்களை குறித்தும் திமுக செய்த ஊழல்களை குறித்தும் திமுக ஆட்சியில தமிழகத்துல நடந்த அவலங்களை குறித்தும் எடுத்து சொல்லியிருந்தாரு. ரொம்ப ரொம்ப முக்கியமா அந்த விவகாரங்களை பாயிண்ட் அவுட் பண்ணி பேசியிருந்தாரு. இந்த நாட்டின் உள்துறை அமைச்சர் இந்த மாநில அரசு செய்யக்கூடிய அவலங்களை குறித்து எடுத்து பேசுறாரு, பொதுமக்களிடையே எடுத்து பேசிட்டு இருக்காரு. ஆனா இங்க இருக்கக்கூடிய ரெட் லைட் மீடியாக்கள் அது குறித்து பெருசா பேசவே இல்லை. அந்த மீட்டிங்ல அமித்ஷா அவர்கள் கூட்டணி ஆட்சின்னு ஒரு வார்த்தை சொல்லியிருந்தாரு. அந்த ஒரு விஷயத்தை மட்டும் எடுத்து வச்சுக்கிட்டு இங்க டிபேட்லாம் நடத்திட்டு இருக்கானுங்க. இவனுங்களா உண்மையாலேயே மீடியாவா இல்லைன்னா வாயில ஏதாச்சும் வந்துட போகுது. திமுக எதிர்கட்சியா இருக்கும் பொழுது இங்க இருக்கக்கூடிய இந்த ஊடகங்கள், இந்த சோ கால்டு ரெட் லைட் ஊடகங்கள் திமுகவுக்கு ஆதரவாக தான் பேசிட்டு இருந்தாங்க. திமுகவுக்கு ஆதரவாக வாழத்தான் ஆட்டிட்டு இருந்தாங்க. திமுக ஆளுங்கட்சியா வந்ததுக்கு அப்புறமாவும் பாருங்க, திமுகவுக்கு ஆதரவா தான் பேசுறாங்க, திமுகவுக்கு ஆதரவாக தான் வாலாடிட்டு இருக்கானுங்க. இவனுங்களா என்ன மாதிரியான ஜென்மமோ சத்தியமா தெரியலங்க.